ஹாய் குட்டீஸ், welcome to சித்திர சிட்டுக்கள். வெங்காயத்தின் கதை. ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு அழகான நகரத்தில் மூன்று நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவங்கள முதல் ஆள் தக்காளி, இரண்டாவது ஐஸ்கிரீம், மூன்றாவது ஆள் தான் நம்ம வெங்காயம். அந்த நகரத்தில் குளிர்காலம் வந்துருச்சு. மூணு பேரும் ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க. மெதுவாக பருவங்கள் மாறத் தொடங்கிடுச்சு. கடைசியா கோடை காலமும் வந்துருச்சு. ஒரு நாள் மூணு பேரும் ஒரு பார்க்குக்கு விளையாட போனாங்க. கோடை காலத்துல காலநிலை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமுக்கு சுத்தமாக தெரியாது. தன் நண்பர்களோட விளையாட ஐஸ்கிரீம் வீட்டை விட்டு வெளியே வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஐஸ்கிரீம் தன்னோட உடல் உருகுவதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. தன்னோட நண்பன் நிலைமையை பார்த்து தக்காளியும் வெங்காயமும் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழம்பி போய் நின்னாங்க. ரொம்ப விரைவா ஐஸ்கிரீம் மொத்தமா உருகி போச்சு. மற்ற ரெண்டு பேரும் அழுதுகிட்டே வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போகும் வழியில ஒரு சின்ன பையன் ஒரு பந்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். அந்த பையன் தக்காளியும் வெங்காயமும் தன்னோட வழியில வருவதை கவனிக்கல. அவன் தெரியாம தக்காளி வந்து கொண்டிருந்த திசையை பார்த்து பந்தை ரொம்ப வேகமா வீசினான். வெங்காயம் அந்த பந்தை எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா அதனால முடியல. அந்த பந்து வேகமா வந்து தக்காளி தலையில கடினமா பட்டுடுச்சு. இதனால தக்காளி கீழே விழுந்து நசுங்கி போயிடுச்சு. அந்த ராத்திரி வெங்காயம் தன்னோட ரெண்டு நண்பர்களை நினைச்சு ரொம்பவே சோகமா ஆயிடுச்சு. ஒண்ணுமே சாப்பிடல. அது கடவுள்கிட்ட கேட்டுச்சு, கடவுளே, என்னோட சிறந்த நண்பர்கள் இப்போ என்னோட இல்லை. நான் இப்போ இங்க தனியா அவங்களுக்காக அழுதுகிட்டே இருக்கேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஆனா எனக்காக அழுகிறதுக்கு யாருமே இல்லை என்று கேட்டது. அப்ப வெங்காயம் வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் வருவதை பார்த்துச்சு. அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு குரல் வந்து சொன்னது, வெங்காயமே கவலைப்படாத, உனக்கு நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பா உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் அழுவாங்க என்று வெங்காயத்துக்கு இந்த வார்த்தை கொடுத்து விட்டு அந்த குரல் போயிடுச்சு. அன்றிலிருந்து யார் வெங்காயம் வெட்டினாலும் அந்த வெங்காயத்திற்காக எல்லாருமே அழுதார்கள். நன்றி.
Thanks for watching சித்திர சிட்டுக்கள்.